Good afternoon. இன்னைக்கு இந்த பாலிட்டியில் இன்றைக்கி சிட்டிசன்ஷிப் பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் கிளாஸ் வரைக்கும் நான் பை டிசென்ட் வரைக்கும் முடிச்சிருந்தேன். தென் இந்த கிளாஸில் வந்து பை ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு குயிக் ரீகால் மாதிரி பாடணும், ஓகேங்களா? என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு குயிக் ரீகால் மாதிரி பார்த்தோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்னா, லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம்னா சிட்டிசன் அண்டு சிட்டிசன்ஷிப் பார்த்தோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்னா சிட்டிசன்ஷிப்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தென் டைப்ஸ் ஆஃப் பீப்புள் அப்படின்னா பீப்புள்னா என்ன, சிட்டிசன்ஷிப் ஏலியன்ஸ்னா என்னென்னு பார்த்தோம். ஏலியன்ஸில் ரெண்டு பார்த்தோம், friendly aliens and enemy aliens பார்த்தோம். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப்னா என்னன்னு பார்த்தோம். சிட்டிசன்ஷிப்ன்றத வேர்டு எங்கேருந்து வந்துச்சு, லேட்டின் வேர்டு, அதுக்கு மீனிங் வந்து சிட்டி ஆஃப் ஏ ஸ்டேட் அப்படி, ரெசிடென்ட் ஆஃப் சிட்டி ஸ்டேட் அப்படின்னு அர்த்தம். தென் சிட்டிசன்ஷிப் வந்து நம்ம கான்ஸ்டியூஷனில் எந்த ஆர்டிக்கலில் சொல்லுதுன்னு பார்த்தோம். ஆர்டிகல் 5 to 11 வரையும் சொல்லியிருக்காங்க, எந்த பார்ட்டில் சொல்லணும்னு சொல்லி பார்த்துருக்கோம், ஓகேங்களா? தென் ஏலியன்னா என்ன, இமிக்ரெண்ட்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். ஓகே, இமிக்ரெண்ட்டுக்கும் ஏலியனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தோம். தென் நேஷ்னாலிட்டினா என்ன, சிட்டிசன்ஷிப்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம், ஓகேங்களா? நேஷ்னாலிட்டினா அவங்க வந்து எத்னிக்காக அந்த கண்ட்ரியோட ஆரிஜின் ஆயிருந்தாங்கன்னா, ரேஷியலாகவும் ஆரிஜின் ஆயிருந்தாங்கன்னா அவங்க வந்து நேஷ்னாலிட்டி. சிட்டிசன்ஷிப்னா யார் வேணாலும் ஒரு நாட்டில் போய் குடியுரிமை வாங்க முடியும், ஓகேங்களா? அவங்க பிறப்பால் வந்து இந்தியனாக இருக்கலாம், பட் ஆனால் அமெரிக்காவில் போய் சிட்டிசன்ஷிப் வாங்க முடியும். ஸோ இதுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தோம். தென் சிட்டிசன்ஷிப் வந்து எந்தெந்த மாதிரி டைப்பில் வந்து வாங்கலாம், பர்த் மூலியமாக எப்படி வாங்கலாம், then others form of registration எப்படி வாங்கலாம்னு சொல்லி பார்த்தோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும்னா ஒரே சிங்கிள் சிட்டிசன்ஷிப் தான், டபுள் சிட்டிசன்ஷிப் கிடையாது. ஸோ நம்ம இந்தியா சிங்கிள் சிட்டிசன்ஷிப் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். தென் சிட்டிசன் குடியுரிமையின் வகைகள் என்னென்னு பார்த்தோம். தென் இந்தியன் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் 1955 எத்தனை தடவை அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா இது வரைக்கும் 9 டைம்ஸ் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி சிட்டிசன்ஷிப் வாங்குறது, தென் எப்படி லாஸ் ஆஃப் சிட்டிசன்ஷிப் இதை பற்றி பேசுகிறது. அதில் வந்து இந்த சிட்டிசன்ஷிப்போட ஒவ்வொரு ஆர்டிக்கிளோட எக்ஸ்ப்ளனேஷனை வந்து லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்தோம், ஓகேங்களா? தென் சிட்டிசன்ஷிப் வந்து ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ரைட் டு ஓட் உரிமை, வாக்கு போடுற உரிமை இருக்குது. அதேமாரி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல் 15, 16, 19 அண்டு 29, ஓகேங்களா? இந்த சிட்டிசன்ஷிப், இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாமே ஒன்லி சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா தான், ஏலியன்ஸுக்கு கிடையாது. தென் அடுத்ததுன்னு பார்த்தோன்னா children of foreign diplomat posted in India shall not be citizen by birth, ஓகேங்களா? ஸோ இதையும் நம்ம லாஸ்ட் கிளாஸ் வந்து பார்த்தோம். Then modes of acquiring citizenship, எப்படிலாம் வந்து எந்தெந்த மோடில் நம்ம சிட்டிசன்ஷிப் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். தென் பை பர்த்தில் எப்படி வாங்குவாங்க, அதுக்கு உண்டான அந்த கட் ஆஃப் டேட் எல்லாத்தையும் பார்த்தோம். பை டிசென்ட், வம்சாவளியாக ஒருத்தங்க எப்படி சிட்டிசன் போவாங்க, அதோட கட் ஆஃப் டேட்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தோம். தென் லாஸ்ட் கிளாஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தோம். பட் இந்த கிளாஸில் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம், ஓகேங்களா?
பை ரிஜிஸ்ட்ரேஷன், பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறுதல், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின், ஒரு இந்தியாவை ஆரிஜினாக இருக்கவர், அன்டிவைடட் இந்தியா, ஓகேங்களா? அன்டிவைடட் இந்தியா மீன்ஸ் இந்தியாவை வந்து இப்போ உள்ள இந்தியா இருக்குல்ல, அன்டிவைடட் இந்தியானா அப்போ பாகிஸ்தானும் வரும், பங்களாதேஷும் வரும், ஓகேங்களா? ஸோ அந்த அன்டிவைடட் இந்தியாவில் அவங்க வந்து இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் மூலயமா வாங்கியிருந்துருக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின், இந்தியாவில் ஆரிஜின் ஆனவர் இங்கே வந்து திருப்பி இந்தியாவுக்கு வந்து செட்டில் ஆகி ஒரு 7 இயர்ஸ் வரைக்கும் இங்கே வந்து அவர் வந்து வசிச்சிருக்கணும். அப்படி வசிச்சிருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் மூலயமா சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ண முடியும், ஓகேங்களா? இந்தியா வம்சாவளியை சார்ந்த ஒரு நபர் எந்த ஒரு நாட்டில் வசித்தாலும் இந்தியாவில் 7 ஆண்டுகள் வசித்த பிறகு பதிவு செய்வதற்கு விண்ணப்பிக்க முடியும், ஓகேங்களா? அதேமாதிரி தேர்டு பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, a person who is married to citizen of India and ordinary resident in India for 7 years before making an application for registration, ஓகேங்களா? இந்திய குடிமகனை திருமணம் செய்த ஒருவர் பதிவின் மூலம் விண்ணப்பிக்கும் முன் 7 ஆண்டுகள் இந்தியாவில் வசித்தவராக இருத்தல் வேண்டும், ஓகேங்களா? ஸோ இதுதான் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலியமாக குடியுரிமை பெறுதல், ஓகேங்களா? அடுத்தது பை நேச்சுரலைசேஷன், இயல்பு குடியுரிமை, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு சர்டிஃபிகேட் ஆஃப் நேச்சுரலைசேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுவாங்களா? By certificate of naturalisation, if not a citizen of any country where citizen of India are prevented from being a citizen of that country, ஓகேங்களா? அதாவது அது இந்தியன் ஆரிஜினில் இருக்கார், ஓகேங்களா? அவருக்கு வேறு எந்த நாட்டிலையும் குடியுரிமை கொடுக்கல அப்படின்னா, அவங்க குடியுரிமை கொடுக்கறதுக்கு தடுக்கிறாங்கன்னா இந்தியா வந்து அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கும், ஓகேங்களா? எந்த ஒரு பாருங்களேன், எந்த ஒரு நாட்டிலும் குடிமகனாக இல்லாத ஒரு இந்தியர் அவர் வசிக்கும் நாட்டின் குடிமகனாகுவதை தடுக்கும் பொருட்டு குடியுரிமை வழங்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு இந்தியன் ஆர்ஜினாக இருக்கேன். நான் வேறு கண்ட்ரிக்கு போகிறேன். அங்கே சிட்டிசன்ஷிப் வந்து எனக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி கொடுத்து பார்த்துட்டு கடைசியில் நான் பண்ணுறேன், திருப்பி நான் இந்தியாவுக்கு வந்து கேட்குறப்ப அவங்க அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் தான் அதை வச்சு எனக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? எஸ், அதுக்கு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, a citizen of any country renounce the citizenship of that country, ஓகேங்களா? அதாவது நான் இன்னொரு இப்போ இந்தியன் சிட்டிசனாக இருக்கேன், ஃபாரின் சிட்டிசன் அமெரிக்கன் சிட்டிசனாக ஆகிட்டேன், ஓகேங்களா? அப்படி அமெரிக்கன் சிட்டிசனாக நான் ஆகிட்டேன்னா எனக்கு இந்தியன் சிட்டிசன்ஷிப் போயிடும், ஓகேங்களா? இந்தியன் சிட்டிசன்ஷிப் போயிடும். நான் என்ன பண்ணுறேன், இப்போ இந்தியன் சிட்டிசன்ஷிப் வேணுன்றதுக்காக நான் அந்த ஃபாரின் கண்ட்ரியோட சிட்டிசன்ஷிப்பை நான் கேன்சல் பண்ணேன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு என்ன ஆகும்னா இந்தியன் சிட்டிசன்ஷிப் கிடச்சிரும், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த பாயிண்ட் பை நேச்சுரலைசேஷனில் உள்ள பாயிண்ட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடுத்த பாயிண்ட் பாருங்களேன். He or she has either resided in India or been in the service of government in India for 12 months. ஒருவர் இந்தியாவில் வசிக்கும் பட்சத்தில் அல்லது இந்திய அரசு பணியில் இருக்கும் பட்சத்தில் அவர் ஆண்டு முழுவதும் இந்தியாவில் தங்கியிருக்க வேண்டும். ஆண்டு முழுவதும் 12 மாதம் வந்து இங்கே தங்கியிருக்கணும், ஓகேங்களா? ஸோ அடுத்த பாயிண்ட் பாருங்களேன். He or she is in good character, he or she in good character has an adequate knowledge in 8th schedule of the constitution, ஓகேங்களா? அவருக்கு வந்து ஒரு நல்ல பண்புகள் இருந்து நம்மளோட ஷெட்யூல் லாங்குவேஜ் பார்த்துறீங்களா? மொத்தம் வந்து நம்ம நீங்கள் அந்த இது பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்ஸ் இருக்கும், ஓகேங்களா? அந்த ஷெட்யூல்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மொத்தம் வந்து 12 ஷெட்யூல். அந்த ஷெட்யூலில் வந்து 8th ஷெட்யூல்ன்றது லாங்குவேஜ் ரிலேட்டடாக உள்ளது, ஓகேங்களா? ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா 22 மொழிகள், ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்து 14 மொழிகள் தான் இருந்திருக்கும். அப்புறம் 21st amendment ஆக்டில் சிந்தை ஆட் பண்ணியிருப்பாங்க, சிந்துன்னு ஒரு மொழி ஆட் பண்ணியிருப்பாங்க. தென் 71st amendment ஆக்டில் என்னென்னா மணிப்பூரி, நேபாளி, அப்புறம் கொங்கினி, இந்த 3 லாங்குவேஜையும் ஆட் பண்ணியிருந்திருப்பாங்க. தென் 91st amendment ஆக்டில் டோக்ரோ, மைதிலி, சந்தாலி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு 4 லாங்குவேஜை வந்து ஆட் பண்ணி தருவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி லாங்குவேஜஸ் ரிலேட்டடாக உள்ளது வந்து அட்டவணைன்பாங்க. அந்த அட்டவணையில் வந்து 8வது அட்டவணை என்ன பேசுதுன்னா மொழிகளை பற்றி பேசுது. அதில் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழி மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 22 மொழிகள். அந்த 22 மொழிகளை நல்லா, அந்த 22 மொழிகளில் ஏதோ ஒரு மொழி, ஓகேங்களா, அந்த மொழியை நல்லா பேச தெரிஞ்சவராக இருந்தார்னா, அவர் வந்து நல்ல கேரக்டராகவும் இருந்தார்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சிட்டிசன்ஷிப் வந்து கொடுப்பாங்க. இது எது மூலியமாக வரும்னா பை நேச்சுரலைசேஷன் மூலியமாக வரும், ஓகேங்களா? இயல்பு குடியுரிமை. திருப்பியும் பாருங்கள், எந்த ஒரு நாட்டிலும் குடிமகனாக இல்லாத ஒரு இந்தியர் அவர் வசிக்கும் நாட்டின் குடிமகனாகுவதை தடுக்கும் பொருட்டு குடியுரிமை வழங்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு குடியுரிமை ஒருவர் துறக்கும் பட்சத்தில், இன்னொரு நாட்டோட குடியுரிமையை நான் துறக்கிறேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவோட சிட்டிசன்ஷிப் வந்துடும், ஓகேங்களா? அதே போல் அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒருவர் இந்தியாவில் வசிக்கும் பட்சத்தில் அல்லது இந்திய அரசு பணியில் இருக்கும் பட்சத்தில் ஆண்டு முழுவதும் இந்தியாவில், ஆண்டு முழுவதும்னா 12 மாதங்கள் வந்து இந்தியாவில் வந்து தங்கியிருக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் லாஸ்ட் பாயிண்ட் தான் நல்ல பண்புகள் மற்றும் 8வது அட்டவணையில் ஏதேனும் ஒரு மொழியில் போதிய அறிவினை பெற்றிருக்க வேண்டும், ஓகேங்களா? இது by naturalisation. By incorporation of territory எப்படின்னா யூனியன் பிரதேசங்கள் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஏதோ ஒரு பிரதேசங்களை வந்து இணைக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குடியுரிமை, ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா இருக்குது. இந்தியா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு கண்ட்ரி இருக்குது, ஓகேங்களா? அந்த கண்ட்ரியை வந்து இந்தியாவோட இணைக்கிறாங்கன்னா அது வந்து இன்னொரு நாட்டோட ஒரு சின்ன இடமா இருக்கும். அந்த இடத்த நம்ம வந்து வார் மூலியமாகவோ இல்லை ஏதோ அக்ரிமெண்ட் மூலியமாகவோ அப்படி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம கண்ட்ரியோட இணைக்கிறோம்னு வச்சுங்களேன். அப்போ அங்கே வாழ்கிறாங்களா மக்கள், அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம நாட்டோட குடியுரிமை கொடுத்து நம்ம நாட்டோட சிட்டிசனாக மாற்றிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாண்டிச்சேரி இருக்குல்ல, பாண்டிச்சேரி அப்படி தான் ஃப்ரான்ஸுக்கிட்ட இருந்துச்சு. ஃப்ரான்ஸுக்கிட்டேருந்து நம்ம வாங்கிட்டோம், ஓகேங்களா? அப்படி வாங்க 1962 வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்மள்ட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. கொடுத்துட்டு போனப்போ அந்த ஃப்ரான்ஸ் அந்த மக்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஃப்ரான்ஸ் சிட்டிசனாக இருந்தாங்க, ஓகேங்களா? பட் ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்ம 1962ல் கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் நம்ம அதை வாங்கி நம்ம நாட்டோட இணைத்ததுக்கப்புறம் அவங்க என்ன இந்திய நாட்டோட சிட்டிசன்ஷிப்பை வாங்கி ஆக்கிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ if any, இந்த பாயிண்ட் பாருங்கள், if any point territory, foreign territory becomes a part of India, the government of India specify the person who among the people of the territory shall be the citizen of India. எந்த ஒரு வெளிநாட்டு பகுதியும் இந்தியாவுடன் இணையும் போது இந்திய அரசு அப்பகுதி மக்களை இந்திய குடிமக்களாக ஏற்றுக்கொள்கிறது, ஓகேங்களா? இப்போ அந்த சிட்டிசன்ஷிப் வாங்குறது வந்து ஒன்லி அக்ரிமெண்ட் மட்டும் கிடையாது. இப்போ நம்ம வந்து இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்யூச்சரில் ஒரு பிரச்சனை வருதுன்னா நம்ம இந்தியா வந்து அங்கே ஜெயிச்சு அந்த சைனாவில் ஒரு ரீஜனை நம்ம வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எடுத்துட்டோம்னா அந்த ரீஜனில் உள்ள மக்களுக்கு வந்து என்ன சிட்டிசன்ஷிப் அப்ளை ஆகும்னா இந்தியன் சிட்டிசன் தான் அப்ளை ஆகும். பை வார் மூலியமாகவும் நம்ம இது பண்ணலாம், ஓகேங்களா? இந்த இன்கார்பரேஷன் ஆஃப் டெரிட்டரி பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ அடுத்த பாயிண்ட் பாருங்கள், such person became the citizen of India from notified date, ஓகேங்களா? நோட்டிஃபைட் டேட்னா நம்ம என்னைக்கு வந்து அந்த டெரிட்டரியை வந்து இன்கார்பரேட் பண்ணுறானோ அந்த டேட்டிலேருந்து அவங்க வந்து சிட்டிசன், இந்தியன் சிட்டிசன், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அவங்க வேறு நாட்டு எந்த, ஃபார் எக்ஸாம்பிள் சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் ப்ராப்ளம் நடக்குது, வார் நடக்குது, வாரில் இருந்து இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா சைனாவோட டெரிட்டரியை ஆக்கிரமிப்பு பண்ணி நம்ம வின் பண்ணி எடுத்துடுறோம். ஸோ அந்த டெரிட்டரியை வந்து இந்தியாவோட அனெக்ஸ் பண்ணிடுறோம்னு வச்சுங்களேன். அந்த என்னைக்கு வந்து அனெக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த டேட்டிலேருந்து தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன் சிட்டிசனாக வருவாங்களே தவிர அதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து ஒரு சைனா சிட்டிசனாக கூட இருக்கலாம், இல்லை வேறு எந்த கண்ட்ரி கூட ஃபைட் பண்ணுறாங்கன்னா அந்த சிட்டிசனாக கூட இருக்கலாம், ஓகேங்களா? நான் சொன்னேன்ல, ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னேன்ல, when Pondicherry became the part of India, the government of India issued citizenship, ஓகேங்களா? அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி ஆர்டர் 1962, ஓகேங்களா? உதாரணமாக பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட போது இந்திய அரசு அவர்களுக்கு 1962இல் இந்திய குடியுரிமைக்கான ஆணையை வழங்கியது. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே அக்யூசேஷன், ஓகேங்களா? எப்படிலாம் நம்ம இந்தியன் சிட்டிசன்ஷிப் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ லாஸ், எப்படிலாம் வந்து இழக்க முடியும், ஒரு சிட்டிசன்ஷிப்பை வந்து எப்படி இழக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறது தான் இந்த அடுத்த டாபிக், ஓகேங்களா? டெர்மினேஷன் ஆஃப் சிட்டிசன்ஷிப், ஓகேங்களா? மூணு விதமாக டெர்மினேஷன் ஆகும். ஒன்று ரினன்சியேஷன், அடுத்தது டெர்மினேஷன், அடுத்தது டிப்ரிவேஷன், ஓகேங்களா? Renunciation, termination and deprivation. So loss of citizenship பண்ண first renunciation is a voluntary act, ஓகேங்களா? வாலண்ட்ரினா நான் வாலண்ட்ரியாக நான் சிட்டிசன்ஷிப்பை வந்து விடுறேன், ஓகேங்களா? குடியுரிமையை துரத்தல், தானாக முன் வந்து குடியுரிமையை துரத்தல். சார் எனக்கு இந்த சிட்டிசன்ஷிப் வேணாம், எனக்கு இந்த இந்தியன் சிட்டிசன்ஷிப் வேணாம் அப்படின்னு சொல்லி நானே வந்து துறக்கிறது தான் இந்தியன் சிட்டிசன்ஷிப், ஓகேங்களா? அடுத்தது termination takes place by operation of law, குடியுரிமை முடிவுக்கு வருதல், சட்டப்படி நடைபெறுதல், ஓகேங்களா? ஒரு லா வந்து க்ரியேட் பண்ணி அந்த நான் சொன்னேன்ல, பார்லிமெண்ட் வந்து பவர் இருக்குது. நாளைக்கே அவங்க ஒரு ரூல்ஸ் ஒரு க்ரியேட் பண்ணி இந்த ரூல்ஸுக்குள்ளலாம் அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கலாம், இல்லைனா சிட்டிசன்ஷிப் கிடையாது அப்படின்னு சொல்லி பண்ணலான்னு சொல்லிட்டு போன கிளாஸ் சொன்னேன்ல, அதுதான். ஓகேங்களா? ஸோ டெர்மினேட் கூட பண்ணலாம். ஓகேங்களா? Then deprivation, it is a compulsory termination and order of government of India. குடியுரிமை மறுத்தல். ஓகேங்களா? கட்டாயமாக முடிவுக்கு வருதல். அதாவது இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எனிமி ஏலியன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறது, ஸோ வார் டைமில் வந்து எனிமி நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறப்பெல்லாம் இந்த மாதிரி டிப்ரிவேஷன் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? Then Indian citizenship by fraud, false representation or being disloyal to the constitution. மோசடி, தவறான பிரதிநிதித்துவம் அல்லது அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுதல். ஓகேங்களா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சிட்டிசன்ஷிப் வந்து லாஸ் ஆகும். ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசியிருப்போம்ல. ஓகேங்களா? அதில் அந்த ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியாவில் மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு சப் கிளாஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா நான் ரெசிடென்ட் இந்தியன், அப்புறம் பார்த்தீங்கன்னா பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின், அப்புறம் பார்த்தீங்கன்னா overseas citizen of Indian card holder. இப்போ இந்த மூணுத்துக்கும் என்னென்ன, என்ஆர்ஐனா என்ன, பிஐஓனா என்ன, ஓசிஐனா என்ன, இந்த மூணுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்ப்போம். நான் resident Indian, an Indian citizen who is residing outside India and holds an Indian passport. For example, ஒரு இந்தியா தான். ஓகேங்களா? அவர் இந்தியா தான், இங்கே தான் பிறந்தார். அவர் இந்தியா தான், இந்திய நாட்டுக்காரர் தான். ஓகேங்களா? பட் ஆனால் அவர் எங்கே இருக்காருன்னா ஃபாரினில் இருக்கார் வித் ஹோல்டிங் the passport. அப்படி இருந்தால் அவங்க என்ஆர்ஐ அப்படின்பாங்க. ஓகேங்களா? So an Indian citizen who is residing outside India and holding an Indian passport. ஓகேங்களா? இவங்கள என்ஆர்ஐ அப்படின்பாங்க. ஓகேங்களா? பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின், இதுக்கு என்னென்னா a person whose any ancestor was an Indian national and who is presently holding another country citizenship other than, என்னென்னு பாருங்கள், Pakistan, Bangladesh, Sri Lanka, Bhutan, Afghanistan, China and Nepal. ஓகேங்களா? Other than Pakistan, Bangladesh, Sri Lanka, Bhutan, Afghanistan, China and Nepal. ஓகேங்களா? இந்த ஸ்கீம் எப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னா 2015இல் கொண்டு வந்துருவாங்களா, person of Indian origin. Then மூணாவது பாருங்கள், OCI, overseas citizen of India card holder. It is an immigration status permitting a foreign citizen of Indian origin to live and work in the Republic of India indefinitely, except the citizen of Pakistan and Bangladesh. There are no voting rights for an OCI card holder. ஓகேங்களா? ஸோ இதான் மூணுத்துக்கும் டிஃப்ரென்ஸு. தமிழில் பார்ப்போம். இந்தியாவில் வசிக்கும் வெளிநாட்டு குடியுரிமையை பெற்றவர். ஓகேங்களா? வெளிநாடு வாழ் இந்தியர், அவங்கள தான் நான் ரெசிடென்ட் இந்தியன்னு சொல்கிறாங்க. இந்திய கடவு சீட்டினை, கடவு சீட்டினா பாஸ்போர்ட் பெற்று வெளிநாட்டில் வசிக்கும் இந்திய குடிமக்கள் தான் என்ஆர்ஐ அப்படின்றாங்க. ஓகேங்களா? Then person of Indian origin, இதுனா இந்திய குடியுரிமை உடைய மூதாதையர்கள். ஓகேங்களா? நம்மளோட ஆன்செஸ்டர்ஸ் இருக்காங்களா, அவங்க வெளிநாட்டு குடியுரிமை பெற்றிருக்கும் ஒருவர் இந்திய பூர்வீக குடியினர் ஆவார். ஓகேங்களா? 2000 15 எப்படின்னா ஜனவரி 9 2015 இந்த பிஐஓ முறை இந்திய அரசால் திரும்ப பெறப்பெற்று ஓசிஐ முறையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அந்த குடியுரிமை வந்து எக்ஸப்ட் யார் யாருன்னு பாருங்கள். பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, பூடான், ஆப்கானிஸ்தான், சீனா, நேபாளம் அண்டு நேபாளம். ஓகேங்களா? Then overseas citizen of Indian card holder, வெளிநாட்டு குடியுரிமையை கொண்ட இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டையை வைத்திருப்பவர். இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட வெளிநாட்டு குடிமகன் காலவரையின்றி இந்தியாவில் வசிப்பதற்கும் பணி செய்வதற்கும் ஓசிஐ அட்டை பெறுகிறார். இவர்களுக்கு இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமை கிடையாது. அதாவது ஓசிஐ கார்டு ஹோல்டர் இருக்காங்கள்ல, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு உரிமை கிடையாது. பட் ஆனால் என்ஆர்ஐ இருக்காங்களா, என்ஆர்ஐக்கும் பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஓட்டு போடுற உரிமை உண்டு. ஓகேங்களா? இப்போ எலெக்ஷன் நடக்குதுன்னா அந்த எலெக்ஷன்லேருந்து நம்ம பார்த்துருப்போம், அந்த போஸ்டல் ஓட்டு அப்படின்லாம் நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த உரிமை வந்து உண்டு. ஓகேங்களா? இது வந்து முக்கியமான டேட்டு, இதை பார்த்துக்கோங்க. இந்தியாவில் வந்து நம்ம ஜனவரி 9 இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணுறோன்னா ஓவர்சீஸ் இந்தியன்ஸ் டே அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அதை வந்து பிராவசி பாரதிய திவாஸ். ஓகேங்களா? இது எந்த மினிஸ்ட்ரி கீழே வருது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி கீழே வருது. எதுக்காகனா இந்த ஓவர்சீஸ் இந்தியன்ஸ் இருக்காங்களா, ஓவர்சீஸ் இந்தியன்ஸ் கம்யூனிட்டி இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து கொண்டாடுறது. ஏன் இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணான்னா, இந்த டேட்டை தான் பார்த்தீங்கன்னா காந்தி வந்து என்ன பண்ணுறாருன்னா சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து இந்தியா வராது. ஓகேங்களா? ஸோ வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், பிரவாசி பாரதிய தினம் இந்திய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த தினம் இந்தியாவின் வளர்ச்சிக்காக வெளிநாட்டு வசிக்கும் இந்தியர்களின் பங்களிப்பினை பெறும் வகையில் கொண்டாடப்படுகிறது. இது மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த தினமான ஜனவரி 9ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஓகே, இந்த கொஷின் பாருங்களேன். இப்போ ரீசெண்டாக வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 2019 என்ன பண்ணியிருக்காங்கன்னா சில நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் என்னென்ன பண்ணுறான்னு பாருங்களேன். இந்த citizenship will be granted to all the foreigners who lived in India for more than 6 years. Sorry, more than 6 years வராது, 7 years தான் வரும். ஓகேங்களா? The citizenship to members of Hindu, Sikhs, Buddhist, Jain, Parsi or Christian communities from Afghanistan, Bangladesh and Pakistan who entered India on and before 31st December 2014. Okay, in the point correct. The third point, the members of specific communities will be granted citizenship within 6 years instead of 12 years. Yes, in the point correct. The CAA will be help to preparation of National Register of Citizenship. Third statement தப்பு, 2 and 4 வந்து கரெக்ட். ஓகேங்களா? ஆக்சுவலாக ரீசெண்டாக சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டில் என்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, இந்தியாவில் வந்து மொத்தம் எத்தனை மதங்கள் இருக்குது, அந்த மதங்களில் பார்த்தீங்கன்னா ஹிந்து, சீக்ஸ், பார்சிஸ், ஜெயின்ஸ், கிறிஸ்டியன்ஸ். ஓகேங்களா? எக்ஸப்ட் முஸ்லீம்ஸை தவிர எந்த நாட்டு, அதாவது ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான், இந்த மூணு நாட்டிலிருந்து உள்ள இந்த மதங்கள் இருக்காங்களே, Hindu, Sikhs, Buddhist, Jain, Parsi and Christian, இவங்க எல்லாமே இந்தியாவுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? முஸ்லீம்ஸ் மட்டும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதனால தான் வந்து இந்தியாவில் வந்து இப்போ நிறைய போராட்டங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா இதை வந்து முஸ்லீம்ஸும் ஒரு கம்யூனிட்டியாக இருக்காங்க, இங்கே ரிலிஜனாக இருக்காங்க, அவங்களுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சிக்ஸ்த்து ஷெட் அந்த சிஏஏ அந்த சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து எங்கே வந்தாலும் அப்ளை ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சிக்ஸ்த்து ஷெட்யூலில் நம்ம என்ன பார்த்துருப்போம்னா, இந்த ட்ரைபல் ஏரியாஸ் இருக்குல்ல, பழங்குடியினர் பகுதி, அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா, மிசோரம், இந்த நாலு இதுக்கும் வந்து அப்ளை ஆகாது, ஓகேங்களா? அதே மாதிரி இன்னர் லைன் பர்மிட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து, மிசோரம், இந்த மூணு ஸ்டேட்டுக்கும் வந்து இந்த சிஏஏ வந்து அப்ளை ஆகாது, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, citizenship will be granted to all the foreigners who lived in India for more than 6 years, not more than 6 years, more than 7 years. நம்ம அந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் பார்த்துருப்போம்ல, ஒருத்தர் வந்து இங்கே சிட்டிசன் ஃபாரினர்ஸாக இருந்தால் இங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கினா அவர் 7 இயர்ஸ் வரைக்கும் இந்தியாவில் வசித்ததுக்கு அப்புறம் தான் அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் மூலயமா அதை அப்ளை பண்ண முடியும், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின், அவங்க வந்து 7 வருஷம் இங்கே ஒருத்தர் அவங்க வந்து ஒரு பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் வந்து ஒரு மேரீட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? யாரை மேரீட் பண்ணுறாங்கன்னா இந்தியன்ஸை மேரீட் பண்ணுறாங்கன்னா மேரீட் பண்ணி 7 இயர்ஸ் வரைக்கும் இங்கே இருந்து அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து சிட்டிசன்ஷிப் வந்து ரிஜிஸ்டர் மூலியமாக பண்ண முடியும், ஓகேங்களா? Then second point பார்த்தீங்கன்னா, the citizens to members of Hindu, Sikhs, Buddhist, Jain, Parsi, yes, from Pakistan, Bangladesh and Pakistan who entered India on before அந்த டேட் பார்த்துங்க, கட் ஆஃப் டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31, 2014க்கு முன்னாடி இங்கே வந்திருக்கணும், ஓகேங்களா? Then members of specific communities will be granted citizenship within 6 years instead of 12 years. தப்பு, இந்த பாயிண்ட்டும் தப்பு, ஓகேங்களா? Then fourth, national register of citizens, register of சிட்டிசன்னா இது வந்து எப்படின்னா ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து இந்த டேட்டா யார் யாரெல்லாம் சிட்டிசன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா கலெக்ட் ஆங்க. ஸோ இந்த சிஏஏ வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும், ஓகேங்களா? ஸோ வந்து 2 and 4 correct, option 2 and 4 are true, ஓகேங்களா? இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த புக்ஸ் எல்லாம் படிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, 10th standard civics book இருக்குல்ல, அதில் வந்து யூனிட் 1 வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன், அதில் வந்து நம்ம இந்த சிட்டிசன்ஷிப் வந்து கவர் ஆயிரும், ஓகேங்களா? அதே மாதிரி 8th ஸ்டாண்டர்டில் சிவிக்ஸில் யூனிட் 2ல் சிட்டிசன் அண்டு சிட்டிசன்ஷிப், ஓகேங்களா? நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறதா இருந்தால் இந்த 10th standard புக்ஸையும் படிக்கலாம், 8th standard புக்ஸையும் படிக்கலாம், ஓகேங்களா? தென் சார் எனக்கு இந்த புக்ஸை தவிர வேறு என்ன படிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி, ஓகேங்களா? லட்சுமிகாந்த், அதில் இப்போ 6th edition விட்டுருக்காங்க. அதில் யூனிட் 6ல் வந்து சிட்டிசன்ஷிப் சாப்டரை பற்றி பேசியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அந்த சாப்டர்லேயும் நீங்கள் வந்து இந்த சிட்டிசன்ஷிப் வந்து படிக்கலாம். ஸோ இன்றைக்கி கிளாஸில் வந்து இதுதான் நம்ம பார்த்தோம். சிட்டிசன்ஷிப் பார்த்தோம், டைப்ஸ் ஆஃப் சிட்டிசன்ஸ் என்னென்னு சொல்லி பார்த்தோம், இந்தியன் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் 1955 பார்த்தோம். Then part 2 constitution of India articles 5 to 11 எல்லாம் இங்கே பார்த்தோம். தென் நேஷ்னாலிட்டி அண்ட் சிட்டிசன்ஷிப் பார்த்தோம். தென் அக்யூசிஷன் ஆஃப் சிட்டிசன்ஷிப் பார்த்தோம். லாஸ் ஆஃப் இந்தியன் சிட்டிசன்ஷிப் பார்த்தோம். Then overseas citizen of India பார்த்தோம். ஓகேங்களா? ஒரு சின்னதாக குயிக் ரிவைஸு. பீப்புள்னால் ஒரு நாட்டில் வந்து சிட்டிசன்ஸ் இருப்பாங்க, ஏலியன்ஸ் இருப்பாங்க. Friendly aliens, enemy aliens. Enemy ஏலியன்ஸ்னால் யாருன்னா, ஒரு நாட்டோட நம்ம போர் பண்ணுறோன்னா அந்த போர் அந்த டைமில் வார் நடந்துகிட்ருக்குன்னா அந்த வார் ரிலேட்டடாக உள்ள கண்ட்ரி தான் நம்ம எனிமி. அந்த எனிமி கண்ட்ரியோட மக்கள் தான் எனிமி ஏலியன்ஸ். ஓகேங்களா? சிட்டிசன்ஷிப்போட வேர்டு பார்த்தீங்கன்னா சிவிக்ஸ்னு அர்த்தம். இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா லேட்டின் வேர்டுன்னு வந்திருக்கும். இதுக்கு மீன் வந்துன்னா ரெசிடென்ட் ஆஃப் சிட்டி ஸ்டேட். ஓகேங்களா? Article 5 to 6 under part 2 of the constitution வந்து எதை பற்றி பேசுனா சிட்டிசன்ஷிப் பேசுது. நம்ம என்னென்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் சிட்டிசன்ஷிப் தான். தென் அமெரிக்காவை பார்த்தீங்கன்னா டபுள் சிட்டிசன்ஷிப். ஏன் சிங்கிள் சிட்டிசன்ஷிப் கொடுத்தோன்னா நம்மளோட சகோதரத்துவம் ஃபேட்டர்னிட்டி வந்து பாதிக்கக்கூடாது. நம்ம இந்தியான்றது ஒரு ஹோல் கண்ட்ரியாக இருக்கணும். நம்ம வந்து தனித்தனியாக வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சிட்டிசன்ஷிப், ஆந்திராவுக்கு ஒரு சிட்டிசன்ஷிப், யூபிக்கு ஒரு சிட்டிசன்ஷிப் கொடுத்தா நமக்குள்ளேயே வந்து என்ன ஆகும்னா பிரிவினை வந்து அது என்ன ஆகுனா புரட்சி மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போவே யோசித்து நம்ம உள்ள ஒரே சிட்டிசன்ஷிப் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? தென் ஏலியன் அண்ட் இமிக்ரெண்ட் என்னென்னு சொல்லி பார்த்தோம். இமிக்ரெண்ட்னா refers to alien who has been granted the right to reside and work permanently without restriction in a particular country. நேஷ்னாலிட்டிக்கும் சிட்டிசன்ஷிப்புக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் பார்த்துருப்போம். நேஷ்னாலிட்டினா ஒருத்தர் வந்து பை பர்த் அந்த நாட்டில் பிறந்திருப்பார். அதே மாதிரி எத்னிக்காகவும் ரேஷியலாகவும் அந்த நாட்டோட கனெக்ட் ஆகிருப்பார். ஓகேங்களா? பட் ஆனால் சிட்டிசன்ஷிப் கிடையாது. நான் வந்து இந்தியாவில் பிறந்திருக்கலாம், பட் ஆனால் நான் அமெரிக்காவில் சிட்டிசன்ஷிப் வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் சிட்டிசன்ஷிப். நேச்சுரல் சிட்டிசன், அது சிட்டிசன் பை பர்த். ஓகேங்களா? இயற்கை குடியுரிமை என்பது பிறப்பால் பெறக்கூடிய குடியுரிமை. Naturalised citizens are the one whose acquires citizenship. இயல்பாக விண்ணப்பித்து இயல்பு பெருங்குடியுரிமை தான் இயல்பு குடியுரிமை. ஸோ அந்த ஆக்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு கிளாஸ் வந்து அதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து part 3 of the constitution பார்ப்போம். Fundamental rights. So fundamental rights and அதோட ப்ரொவிஷன்ஸ் எல்லாத்தையும் நெக்ஸ்ட்டு கிளாஸ் ஃபுல்லாக பார்ப்போம். Thank you.